Mahanadi serial நடிகை வைஷாலிக்கு பாய் பேபி பிறந்திருக்கு. இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை இன்ஸ்டா பக்கம் ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வர மகாநதி சீரியலில் வெண்ணிலா என்ற கேரக்டரில் நடிச்சிட்டு வரவங்க தான் வைஷாலி. அண்ட் வைஷாலி பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் நடிக்கிறதுக்கு முன்னாடி நிறையா படங்களை நடிச்சிருக்காங்க. நடிகர் விஷால் நடிப்பில் வெளிவந்த கதகளி படத்தில் கூட இவங்க ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து கடுகு, காதல் கசக்குதய்யா போன்ற படங்களில் சின்ன சின்ன ரோலில் நடிச்சிட்டு வந்தாங்க. அந்த டைமில் தான் இவங்களுக்கு சீரியல் நடிக்க வாய்ப்பே கிடைச்சது. ஆரம்பத்தில் ராஜாராணி சீரியலில் நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஐஸ்வர்யா என்ற கேரக்டரில் முதல்ல இவங்க நடிக்க கமிட் ஆகியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சீரியல்லேருந்து திடீர்னு வாங்கினாங்க. இப்போ முழு நேர சீரியல் நடிகையாக மாறியிருக்காங்க. விஜய் டிவியில் முத்தழகு சீரியலில் வில்லியாக நடித்து பிரபலமானவங்க தான் வைஷாலி. அதை தொடர்ந்து சன் டிவியில் ஆனந்தராகம், விஜய் டிவியில் மகாநதி போன்ற பல சீரியலில் நடிச்சிருக்காங்க. அதிகமாக இவங்க பார்த்தீங்கன்னா வில்லி ரோலில் தான் நடிச்சிருப்பாங்க. என்னதான் ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாலும் சோஷியல் மீடியாவுக்கும் செம்ம ஆக்டிவாக இருந்து வராங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து இவங்க போடுற ரீல்ஸுக்கு பல ரசிகர்கள் கூட்டமே இருக்குது. அதை அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் அதை சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி தான் இவங்க புது கார் வாங்கினாங்க. அந்த விஷயத்தையும் சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப நாள் ஒரு ரகசியத்தை வச்சுருந்தோம், ஆனால் இப்போ நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்ற விஷயத்த சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு ஒரு குட்டி பேபி சீக்கிரமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்தா ஃபேன்ஸ் எல்லாரும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தாங்க. அண்ட் கர்ப்பமாக இருக்கும்போது இவங்க கணவருடன் நிறையா ரீல்ஸ் அண்ட் ஃபோட்டோஷூட் எடுத்து இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் வைஷு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்க விஷயத்த சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய வாழ்வின் சிறந்ததும் மறக்க முடியாத தருணம், ஒரு ஆண் குழந்தையுடன் ஆசீர்வதிக்கப்பட்டோம் அப்படின்னு கேப்ஷனும் போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.